வாக்காளர் பெயர் பட்டியலில் தகுதியான வாக்காளர் ஒருவர் பெயர் கூட விடுபட்டுவிடக் கூடாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி காட்சி மூலம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எஸ் I R குறித்து மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டில் எஸ் I R ஆபத்து சூழ்ந்துள்ளதால் பல கோடி மக்களின் வாக்குரிமை கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் எஸ் I R குறித்து போதுமான விழிப்புணர்வு பொதுமக்களிடம் இல்லை என்றும் கூறினார். மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் என அனைவரையும் திமுகவிற்கு எதிராக பயன்படுத்த பாஜக திட்டமிட்டிருப்பதாக அவர் கூறினார். எந்த ஒரு தகுதி இல்லாத வாக்காளரையும் பட்டியலில் இணைக்கக்கூடாது என்று கூறிய முதலமைச்சர் ஸ்டாலின், தகுதியான வாக்காளர் ஒருவர் பெயர் கூட விடுபட்டுவிடக் கூடாது என்று தெரிவித்தார்.